உங்களோட ஸ்டாலின் அப்படிங்கிற முழக்கத்தை வச்சு மக்கள்கிட்ட நாங்க மனு வாங்குறோம், மக்களின் குறை கேட்கிறோம். நாங்க அந்த மனுக்களை வாங்கிட்டு எல்லாத்தையும் வைகி ஆத்துல போட்டாங்க. எப்படிப்பட்ட ஆளுங்க! டேய், மனுவை வாங்கிட்டு நீ வந்து நிவர்த்தி செய்யாம நிராகரிச்சா கூட மனசு கொஞ்சம் ஆறும்டா. மனுவை படிச்சு பார்த்து நிராகரிச்சுட்டான்ட்டு. ஆனா மனுவை படிச்சு பார்க்காம ஆத்துக்குள்ள போறான்னா இந்த ஆட்சி என்ன பண்றது? என்ன பண்றது? அண்ணன் குறிப்பிட்டு சொன்னது போல நாமக்கல்ல ஒரு மருத்துவமனையில கிட்னியை திருடுறான், சிறுநீரகத்தை. அதுல கிட்னியை திருடுறது பிரச்சனை இல்லையா, அது திருட்டு இல்ல முறைகேடுங்கிறாரு. யாரு? அமைச்சர் மாசு. சரி, கிட்னியை ஒரு மருத்துவமனை திருடுதுன்னா அந்த மருத்துவமனைக்கு சீல் வச்சு பூட்டணுமா இல்லையா? ஆனா என்ன சொல்லிருக்காங்க, சீல் வச்சுலாம் பூட்ட தேவையில்லை, இனிமே அந்த மருத்துவமனையில கிட்னி ஆபரேஷனுக்கு மட்டும் தடை. எவ்வளவு பெரிய புரட்சிகரமான நடவடிக்கை! கேடுகட்ட ஆட்சி, நினைச்சு பார்க்க முடியாத கொடுமைகள் அரங்கேறுது. தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு சந்து சிரிச்சு போய் நிக்குது இந்த ஆட்சியில. ஆனா என்ன சொல்றாங்க, இது வந்து சிறப்பான ஆட்சி, உலகமே பார்த்து வியக்குதுன்னு. என்ன உலகம் பார்த்து வியக்குது? என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க? மறுபடியும் எதுக்குடா திமுக ஆட்சி? 4 ஆண்டு காலம் கொடுத்தோம்டா ஐயா ஸ்டாலின், தமிழ்நாட்டை நாசம் பண்ணிட்டாரு. 10 ஆண்டு காலம் அதிமுகவோட ஆட்சி, அதுல மொத 5 ஆண்டு காலம் அம்மையார் ஜெயலலிதா, அடுத்த 5 ஆண்டு காலம் ஐயா எடப்பாடி பழனிசாமி. அந்த கொடுமை தாழாது திமுகவுக்கு ஓட்ட போட்டேன். இப்ப இந்த திமுகவோட 5 ஆண்டு கால ஆட்சியை பாக்குறப்ப இதுவும் அப்படித்தான். இப்ப மறுபடியும் என்ன பண்றது? திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், யாருக்கு ஓட்டு போடலாம்? தாவேக்காக போட்டாலாமா? வேண்டா வெறுப்பா பிள்ளையை பத்து காண்டாமிருகன் பேர் வச்ச கதையா? அப்படிப்பட்ட விசித்திரமான கட்சி உலக வரலாற்றே பார்க்க முடியாது. கட்சி வந்து ஒரு மாநாடு போடுது. நாம் தமிழர் கட்சி மாநாடு போடுறோம், நம்ம ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு போடுறோம். மேய்ச்சல் நில உரிமையை கோரி மேய்ச்சல் உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. மாடு வளர்ப்பதற்கான மேய்ச்சல் நிலங்கள் இல்லை, அது அபகரிக்கப்பட்டுருச்சு, அழித்தொழிக்கப்பட்டுருச்சு. அந்த மேய்ச்சல் உரிமைக்காக ஆடு மாடுகளை கட்டி ஒரு மாநாடு போடுறோம். ஆடு மாடுகளை கட்டி மாநாடு போடுறப்ப அந்த மாநாட்டுல துளி அசம்பாவிதம் இல்லை, அவ்வளவு சிறப்பாக நடந்து முடியுது. ஆனா மனிதர்களை வச்சு தவெக ஒரு மாநாடு போடுது. அந்த மாநாட்டுக்குள்ள அது மாநாடா இல்ல பன்றி மேஞ்ச வயக்காடான்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, தெளிவும் இல்லை. ஆனா நாங்களும் கட்சின்னு வந்துட்டேன். ஒரு பக்கம் திராவிட நரிகளோடு சண்டை போடுறோம்னா குறுக்கும் நெடுக்குமா அணில்கள் ஓடிட்டு இருக்குது. திராவிட நரியும் வேட்டையாடணும், இந்த அணில்களையும் அடிச்சு விரட்டணும். அதுக்கு வரக்கூடிய இந்த 2026 தேர்தல் களம் தான் நமக்கான சரியான வாய்ப்பு. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மாற்றுன்னு புதுசா நாங்க வரல. 96ல வைகோ வந்தாரு, 98ல அதிமுக போனாரு, 99 திமுக போனாரு, கரைஞ்சு போயிட்டாரு. அன்புமணி ராமதாஸ் 2016ல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணினாரு, ஒரே தேர்தல் தோல்வி, கூட்டணிக்கு போயிட்டாரு.
2016 அதே காலகட்டத்தில் விஜயகாந்த் தலைமையில மக்கள் கூட்டணி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா எல்லாரும் நாங்க மாற்றம்னு அந்த தேர்தல் தோல்வி எல்லாம் கரைஞ்சு ஓடிட்டாங்க. கமலஹாசன் 2018 வந்தாரு, 19 தனிச்சு போட்டி போட்டாரு, 21 அணியமைச்சாரு, 24 அதிமுகவை திமுகவில் அடைக்கலமாயிட்டாரு. ஆனா நாம் தமிழர் கட்சி 4 பொது தேர்தலில் தோல்வி கண்ட போதும் கூட சமரசம் பண்ணாம அதே துணிவோட நாங்க துணிஞ்சு நடைபோடுறோம். 15 ஆண்டுகள பயணம், துளி சமரசம் இல்ல. திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சிகள் இருக்குது. இந்த கட்சியில வந்து கூட்டணி வைக்கிறாங்க. இந்த கட்சிகள் இல்ல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியோ அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியோ எந்த கட்சிக்கும் 8 விழுக்காடு வாக்கு இல்ல. எந்த கட்சிக்கும் விசிகாவுக்கோ பாமகவுக்கோ வாழ்வுரிமை கட்சிக்கோ இந்திய கம்யூனிஸ்டோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ மதிமுகவோ எந்த கட்சிக்கும் 8 விழுக்காடு வாக்கு இல்ல. நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாக்கை தனித்து நின்று பெற்றிருக்கோம். ஒரு ரூபா காசு தராம கூட்டணி போடாது, ஒரு ரூபா காசு தராது, கோட்பாட்டை சொல்லி கொள்கையை சொல்லி மக்கள் மனங்களை வென்று 8.2 விழுக்காடு வாக்களை பெற்றிருக்கோம். நாங்க கூட்டணிக்கு வர்றோம்னு சொன்னோம்னா 500 கோடியை கொட்டி இறைப்பான். இந்த திட்டத்தை எதிர்த்து நாங்க பேச மாட்டோம், நீங்க திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொன்னோம்னாலும் 100 கோடி வரைக்கும் கொட்டி இறைப்பான். ஆனா சமரசம் என்ற ஒன்றை தன் வாழ்நாள்ல கடைசி வரைக்கும் செய்யாத ஒரு தலைவனோட பிள்ளைகள் நாங்க. சமரசம் நாம அந்த களத்தில் நிற்கிறோம். காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, 8 வழிச்சாலை, உயர்மிழுத்த கோபுரம், அணு உலை, அணுக்கழி மையம், ஸ்டெர்லைட், இப்படி மக்கள் போராடுகிற போராட்ட களங்கள்ல மக்களோடு இருக்கிறோம். மக்களுக்கான வாழ்வாதார உரிமைகளுக்காக மக்களோடு இருக்கிறோம். தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், சென்னை பெருவெள்ளம்னு மக்கள் கஷ்டப்படுற களங்களை மக்களுக்கு உதவி பண்றோம். இந்த பிள்ளையை விட்டுவிட்டீர்கள் என்றால் வரலாறு திரும்பாது. ஆண்ட தமிழினம் மீண்டும் ஆள்வதற்கும் தமிழர்கள் தன்மானத்தோடு வாழ்வதற்கும் ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. 2026 தனிச்சு தான் போட்டி போடுறோம். 2016, 2019, 2021, 2024, இப்ப 2026 தனிச்சு தான் போட்டி போடுறோம். தேர்தல் அரசியல் வரலாற்றுல தோத்து போன ஒரு கட்சி வளராது. அதான் தேர்தலுக்கான இலக்கணம், நியதி. இந்திய பெருநிலத்திலே தோத்து போன ஒரு கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது, செல்வாக்கை பெருக்கி கொண்டிருக்கிறது, முன்னோக்கி நடைபெறுகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எங்கள் விவசாய சின்னம் பறிக்கப்பட்டது. தேர்தல் நெருக்கத்தில் திட்டமிட்டு பாஜக எங்கள் சின்னத்தை பறித்தது. விவசாய சின்னத்தை பறித்து விட்டு ஒளிவாய் சின்னத்தை கொடுத்தான். அந்த ஒரு மாத குறைந்த கால இடைவெளியில சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து 8.2 விழுக்காடு வாக்களை பெற்று எந்த விவசாய சின்னத்தை பறித்தானோ அதே விவசாய சின்னத்தை மீள பெற்றோம். நாம் தமிழர் கட்சி பெறக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் ஜனநாயகத்துல மிகப்பெரிய புத்தெழுச்சி, ஜனநாயக மறுமலர்ச்சி, சமகால அரசியல்ல பெரும் புரட்சி. தமிழ் தேசியம்ங்கிற கருத்திலை கடந்த காலங்களில் யார் வேணாலும் பேசியிருக்கலாம். அண்ணன் திருமா பேசினாரு, ஐயா நெடுமாறன் பேசினாங்க, ஐயா தியாகு பேசினாரு, எல்லாரும் பேசினாங்க. ஆனா எல்லாம் கரைஞ்சு போனாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி சமரசம் நாம நிக்குது.
பாமகவும் விசிகாவும் தமிழர்கள் நடத்தக்கூடிய கட்சி தான். ஆனா பாமகவால விசிகாவால என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு? பாமக திமுக இருந்தது, இல்ல அதிமுக இருந்தது, இன்னைக்கு கட்சியே உடைஞ்சு போச்சு. அதே போல விசிகா திமுக கூட்டணியில் இருக்குது. அந்த கட்சியால என்ன சாதிக்க முடிஞ்சுச்சு? நீங்க உரிமைகளை கோரி பெற வேண்டாம், அது அப்புறம். குறைந்தபட்சம் தமிழ்நாடு முழுக்க விசிகாவோட கொடியேற்ற முடிஞ்சா? இல்ல. ஏன்னா அவளை தான் மதிக்கிறேன், திமுக அவளை இழிவா நடத்துறேன். திருமாவுக்கு ஒரு வழியே இல்லை, திமுக கூட்டணியில இருந்தாகணுங்கிறதுனால அவமதிப்பு செய்யறேன். அப்ப அந்த திமுகவையும் அந்த அதிமுகவையும் நம்பி போய் பயன் என்ன? மான தமிழ் மக்கள், விகித தமிழ் மக்கள் வீர் கொண்டு எழணும். நமக்கான அரசியலை நாம் கட்டி எழுப்பாவிட்டால், சமகால துன்ப துயரங்களை உணர்ந்து தெளிந்து நாம் எழாவிட்டால் இந்த இனம் வாழாது, வெல்லாது. அதுக்கு ஒரே வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி தான். சமரசமற்ற மக்கள் படை, எதற்கும் துணி இருக்கிற படை, அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு அஞ்சாது, சமரசங்களுக்கு ஆட்படாது, பேரங்களுக்கு இசைந்து போகாது, தனித்தே களத்தில் நிற்கிறோம். வரக்கூடிய 2026 தேர்தல் களம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையான விடியலையும் விடுதலையையும் தரக்கூடிய தேர்தல் களமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிருக்கிறது. மக்கள் மனங்களை வென்று 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கும். அன்றைக்கு தமிழருக்கான எல்லா வழிகளும் பிறக்கும். அந்த நாளை நோக்கி நடைபெறுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.